ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த முதலாம் தேதி எட்டாவது மாதத்திலே உங்களை வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் வந்து உங்களோடு கூட இருப்பாராக. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மளை கிருபையாய் பாதுகாத்து வந்திருக்கிறார். அதற்காக தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும். இவ்வளோ நன்மைகளை கர்த்தர் செய்திருக்கிறார். இவ்வளோ நெருக்கங்களை கர்த்தர் மாற்றிருக்கிறார். எவ்வளோ விபத்துகள், வியாதிகள், நோய்கள் நம்ம மத்தியில் வந்தபோது கூட கர்த்தர் எல்லாவற்றையும் விலக்கி பாதுகாத்து வந்திருக்கிறார்ல, அதற்காக நாம் தேவனை ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தருடைய கிருபை காலைதோறும் புதிதாக்கும் சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நிறைய நாம் கர்த்தரை துதிக்கணும், நிறைய நான் கர்த்தர் நாமத்தை மையப்படுத்தணும், நிறைய செபிக்கணும். அப்படிப்பட்ட காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த முதலாம் தேதி எட்டாவது மாதத்தில் கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், செப்பனியா புஸ்தகத்திலே, செப்பனியா புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் அதிலே பதினேழாவது வசனத்தை வாசி கேட்போம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
உன் தேவனாய் கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார்,
அவர் வல்லமை உள்ளவர். அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து
அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து
தம்முடைய அன்பின் நிமித்தம்
தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களி கூறுவார்.
அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம் மீது கர்த்தர் வைத்த அன்பின் நிமித்தமாய் அவர் கம்பீரமாய் களி கூறுவார். இந்த மாதம் வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், கர்த்தர் உங்கள் நடுவில் இருப்பார். ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் உன் நடுவில் இருப்பார். இந்த நாட்கள் அநேகர் அருமையாகலே ஆயிரம் பேர் நம்ம பக்கத்தில் இருந்தாலும் கூட நமக்கு தைரியம் இருப்பார். நமக்கு அருமையாகலே ஒரு பலன் கிடைக்காது. ஆனால் ஆண்டவராக இயேசுவான நம்ம பக்கத்தில் இருக்கும்போது, நம்மோடு கூட வாசம் பண்ணும்போது, நம் நடுவில் வரும்பொழுது நமக்கு ஒரு புதிய பலன் கிடைக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இந்த மாதம் சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்க அன்பு தேவனுடைய பிள்ளை, இந்த மாதம் எப்படி காலத்தை ஓட்டப் போகிறேன், இந்த மாதம் எப்படி நான் இந்த மாதம் முழுவதும் எப்படி குடும்பத்தை நடத்தப் போகிறேன்னு சொல்லி ஒரு வேளை நீங்கள் பலவீனப்பட்டு சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கலாம். இந்த மாதத்தினுடைய தேவை நினைத்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த மாதத்தினுடைய அருமையா பிரயாணங்களை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம். இது நாளை வாழ்க்கையில் எந்த சம்பவம் நடந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் பயப்படாதீங்க. இந்த மாதம் ஆண்டவராக இயேசு உங்கள் நடுவிலே வந்து வாசம் பண்ணுவார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்கள் நடுவில் வந்து வாசம் பண்ணுகிற மாதம் இது. ஆண்டவரே நடுவில் வந்து வாசம் பண்ணுகிறாராம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாங்க. சமீபத்தில் ஒரு சகோதரி சாட்சி சொன்னாங்க. அவங்க துபாய் பகுதியில் வேலைக்கு வேலை கிடைச்சி துபாய் போனாங்களாம். அங்கே போன இடத்துல அவங்களுக்கு எந்த ஒரு தெரிஞ்ச நபர்கள் யாரும் கிடையாதாம். அவங்களோட தங்கியிருக்கிற பிள்ளைகள் கூட அவங்க பாஷை பேசாதுங்களாம். ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம், ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். அவங்களோட பாஷை வித்தியாசமான பாஷை, அவங்கள பேச முடியல.
ஆ கூட இருக்க யாரும் அவங்களுடைய பாஷை பேசுகிற பேசுகிறது இல்லை. இந்த மாதிரி காரியம் பார்க்கும்போது எப்படி துபாயில் காலம் ஓட்ட போகிறோம், எப்படி இங்கே வேலை செய்ய போகிறோன்னு சொல்லி கொஞ்சம் கலக்கத்தோடு இருந்தாங்களாம். ரெண்டு மூணு நாட்கள் கழித்து பார்த்தால் அந்த ஒரு ஷாப்பிங் போகிற நேரத்தில் பக்கத்தில் அவன் தங்கியிருந்த இடத்துல பக்கத்தில் ஷாப்பிங் போயிருக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் ஃபோனில் தமிழ் பேசிக்கிட்டு இருந்தாராம். இந்த ஆட்டோ ஃபோனில் தமிழ் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த தமிழ் வார்த்தை கேட்ட மாத்திரத்தில், தமிழ் பேசுகிற நபரை பார்த்த மாத்திரத்தில் அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் வந்துச்சான். இல்லையா? இப்போ நம்ம நாட்டுக்காரங்க இருக்கிறாங்க, நம்ம பாஷை பேசக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவரோடு பேசி அருமையாவளை ஐக்கியப்படுத்தி கொண்டு அருமையாவளை மகிழ்ச்சி அடைந்தாகலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், சாதாரண உலகத்துடைய காரியம், உலக மனுஷர்கள் தான் பேசுகிற பாஷை பேசக்கூடிய மக்கள் அங்கே மத்தியில் இருக்கிறான்னு சொன்ன உடனே அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு தைரியம் வந்துச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டு. அதுபோல் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நாளை இந்த நாளில் கூட தேவன் நம்ம நடுவில் வாசம் பண்ண ஆயத்தமாக இருக்கிறார். இந்த எட்டாவது மாதம் கர்த்தர் உங்கள் நடுவில் இருப்பார். ஹல்லேலூயா. உன் குடும்பத்தில் இருப்பார், உன் பிள்ளைகள் மத்தியில் இருப்பார், நீ பண்ணுற பிஸ்னஸ் மத்தியில், தொழில் மத்தியில், வியாபாரத்து மத்தியில் ஆண்டவராக இயேசு இறங்கி வருவார். ஹல்லேலூயா. தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. கடந்த மாதத்தை கண்டு எனக்கு அன்பு தேவனுடைய பிள்ளை, என்னோட கடந்த மாதம் நடந்த சம்பவத்தை கண்டு நீங்கள் பயப்படாதீங்க. கடந்த மாதத்தில் கண்ட பிரச்சனையை கண்டு நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. நம்மோடு தேவனாய் கர்த்தர் கூட இருக்கிறார். அவர் நடுவில் வாசம் பண்ணும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது மாத்திரம் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம நடுவில் இருக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர் முதலாளி தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம நடுவில் மத்தியில் வருகிற தேவன் எப்படிப்பட்ட ஆண்டவர்? அவர் சாதாரணமுள்ள தேவன் அல்ல. செப்பனியா சொல்லுகிறார், அருமையார், அவர் வல்லமை உள்ளவர் அப்படின்னு சொல்லுகிறார். அவர் வல்லமுள்ள தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து நம்ம மத்தியில் நம் நடுவில் அசைவாடும் போது, நம் நடுவில் வாசம் பண்ணும் பொழுது சும்மா அசைவாட மாட்டார், சும்மா இருக்க மாட்டார். அவருடைய வல்லமையை விளங்க செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோசேப்போடு கூட தேவன் இருந்தபடினாலே யோசேப்பு செய்த எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணினார் என்றது என்பதை அந்த ராஜா அறிந்து கொண்டான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எட்டாவது மாதம் கர்த்தர் அப்படியே அவங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். கர்த்தர் உங்களோடு இருப்பதை கர்த்தர் வெளியே காண்பிக்க போகிறார். கர்த்தர் உங்களோடு வாசம் பண்ணுவதை, கர்த்தர் உங்களோடு இருப்பதை அவருடைய வல்லமையை கர்த்தர் வெளியே கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களோடு ஆண்டவர் இருக்க இருக்கிறார் என்பதை அநேக ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட போகிறார்கள். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசம் மாத்திரம் ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா.
யோசேப்போடு கூட இருந்து கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் செய்வதெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினாராம். கர்த்தர் ஸ்தோத்திரம் உண்ட அன்பு தேவனுடைய பிள்ளைகளை நிறைய துதிங்க, ஸ்தோத்திரிங்க, இதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இந்த மாதம் கர்த்தர் உங்களோடு இருந்து கர்த்தர் செய்யப்படுற அதிசயத்தை நீங்கள் பார்க்க போறீங்க. ஆமென். அவர் சும்மா இருக்க மா இருப்பதில்லை. தேவன் சும்மா இருப்பதில்லை. உங்கள் நடுவில் வந்து என்ன செய்வாராம்? அவர் அதிசயத்தை விளங்க செய்வார், அதிசயத்தை விளங்க செய்வார். பாருங்க, தாவீது சொல்லுகிறார் சங்கீதம் நூற்றி இருபத்தி நாலாம் சங்கீதத்தில் நீங்கள் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை பார்க்கும்போது தாவீது சொல்லுகிறார்,
மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது
மனுஷன் நமக்கு விரோதமாய் எழும்பின போது
கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால்,
கர்த்தர் தமது பக்கத்தில் இராவிட்டால்,
கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால்,
கர்த்தர் தாமே பக்கத்தில் இராவிட்டால்
அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில்
அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடு விழுங்கியிருப்பார்கள்.
நம்மை உயிரோடே விழுங்கியிருப்பார்கள்.
கர்த்தர் தாமே நம்முடைய பட்சத்தில் இல்லா இராதிருந்தால், நம்முடைய பக்கத்தில் இல்லாதிருந்த இராதிருந்தால் எதிரிகள் சத்துருக்கள் நம்மளை விழுங்கி போட்டிருப்பார்கள் சொல்லி தாவீது சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆம், அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நம்மோடு இருக்கிறபடினாலே எவ்வளோ சத்துருகளின் கைகளுக்கும் பிசாசின் கண்களுக்கும் பொல்லாத நபருடைய கைக்கும் நம்மளை கர்த்தர் தப்புவித்து வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. அந்த எட்டாவது மாதம் உங்களை கர்த்தர் தப்புவிப்பார். எந்தெந்த விஷயத்தில் அன்பு தேவனுடைய பிள்ளை உங்களை காப்பாற்ற வேண்டுமோ அந்தந்த விஷயத்தில் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்கள் நடுவில் இருந்து கர்த்தர் உங்களை காப்பாற்றுவதை உங்கள் கண்கள் காணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
பாருங்க, தாவீது சொல்றார், ஆண்டவர் மட்டும் என் பக்கத்தில் இல்லாமல் இருந்திருந்தா என் குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருப்பாங்க, இல்லை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிருப்பாங்க, எவ்வளோ புலம்புறா இருப்பாருங்க. கத்து கர்த்தர் தாமே என் பக்கத்தில் இருந்தபடினாலே நான் ஜெயம் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு அருமையான தேவ பிள்ளைகளை, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. அவர் நடுவில் வரும்போது அவர் உங்களை தப்பு வைப்பார், உங்களை கனப்படுத்துவார், உன் தேவைகளை ஆண்டவர் சந்திப்பார். ஹல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, அப்போ கர்த்தர் கூட இருந்து இருக்கும்போது நமக்கு என்ன நடக்கும் தெரியுங்களா? சில நேரத்தில் எனக்கு கிதியோனை போல கேட்கலாம், கர்த்தர் என்னோடு இருந்திருந்தால் ஏன் இந்த சம்பவம் நடக்கு, நாங்கள் ஏன் பயந்து ஒளிந்து வாழ வேண்டும் சொல்லி கிதியோன் கேட்டது போல சில பேர் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் என் கூட இருந்து இருப்பாருன்னு சொன்னால் எனக்கே அந்த கஷ்டம் வருது, கர்த்தர் என் கூட இருப்பாருன்னு சொன்னால் எனக்கே அந்த அவமானம் வருது, பிரச்சனை மேலே பிரச்சனை வருது, நான் பிரச்சனை கண்டு ஒதுங்கி போனாலும் பிரச்சனை தேடி வருதுன்னு சொல்லி ஒருவேளை புலம்பிக் கொண்டு உட்கார்ந்திருக்கலாம். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளை, உனக்காக தேவன் பேசி கொண்டிருக்கிறார், உனக்காக தேவன் பேசி கொண்டிருக்கிறார். பல கேள்வியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, பல கேள்விக்குறியோடு உட்கார்ந்து இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாயே, கர்த்தர் என் கூட இருக்கிறாரா இல்லையா, தேவன் என் கூட இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி சந்தேகப்பட்டு கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளையே, இதோ உனக்கு நேராக இந்த வார்த்தை புறப்பட்டு வருகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் உன் கூட இருக்கிறார். கர்த்தர் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை.
கர்த்தருடைய கரம் உன் மேல் இருக்கிறது, கர்த்தருடைய கிருபை உன் மேல் இருக்கிறது, உன்னை விட்டு அது விலகவில்லை. தைரியமா இருங்கள், தைரியமான வார்த்தையை கேளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அருமையா முதலாவதாக தேவன் நம்மோடு கூட இருக்கும்போது நம்ம என்ன கிடைக்கும் தெரியுங்களா? நிறைய கிருபைகள். அவர் ஏன்றால் அவர் கிருபை பெற்ற தேவன், கிருபை உள்ளவர் தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆக அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அந்த நாளை நடத்துவதற்கு, அந்த நாளை அருமையை கடந்து போவதற்கான கிருபைகளை, தயவுகளை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவேதான் இப்போ லூக்கா முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் வாசிக்கும் போது பாருங்க, மரியாளை தேடி ஒரு தூதன் வந்து சொல்லுகிறான்,
அவள் இருந்த வீட்டில் தேவ அவள் இருந்த வீட்டில் தேவதூதன் பிரவேசித்து, கிருபை பெற்றவளே வாழ்க,
தேவதூதன் பிரவேசித்து கிருபை பெற்றவளே வாழ்க அப்படின்னா.
கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார்.
ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, கிருபை பெற்றவளே நீ வாழ்க அப்படின்னு சொன்னான். ஏன் அந்த வார்த்தையை சொன்னார் தெரியுங்களா? அடுத்த சென்டென்ஸை வாசிக்கும்போது தெரியும், கர்த்தர் உன்னுடனே கூட இருக்கிறார்.
கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்ப கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதனால நம்மளாம் யார் தெரியுங்களா? கிருபை பெற்றவர்கள், விசேஷமானவர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருள் அன்பு தேவனுடைய பிள்ளை, நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், நீங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம், பல தேவைகள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நீ கவலைப்படாதீங்க. கர்த்தர் வேதம் சொல்கிறது, நீங்கள் விசேஷமானவர்கள். ஏன் தெரியுமா? கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு நடுவில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த மாதம் கிருபை பெற்ற மாதம். கிருபை உள்ள மகளாக, கிருபை உள்ள மகனாக இந்த பூமியில நீ வாசம் பண்ணுவாய். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவ கிருபை பெற்ற மகனாக அருமையான வேலையை செய்வாய். தேவ கிருபை பெற்ற மகனாக அருமையாகலே நீ படிப்பை தொடருவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இதை குறித்தும் கவலைப்படாதே. கர்த்தர் கூட இருக்கும் பொழுது அந்த தேவ கிருபை நம்ம நடத்த ஆரம்பிக்கிறது. இரண்டாவதாக நியாயாதிபதி புஸ்தகத்தில் ஆறாம் அதிகாரம் படி எடுத்துக்கொள்ளுங்கள். நியாயாதிபதி புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் கிதியோனை பார்த்து தூதன் சொல்லுகிறான், பராக்கிரமசாலி என்கிறான். ரெண்டாவதாக கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது நாம் பராக்கிரமசாலியாக இருப்போம். பயந்தாங்கோலியாக அல்ல, பயப்படக்கூடிய பிள்ளைகளாக அல்ல, ஒரு பராக்கிரமசாலியாக இருப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் தெரியுமா? வாசிங்களேன் பன்னெண்டாம் வசனத்தை.
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரம பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார்.
கர்த்தருடைய தூதனானவர் ஆ கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றான். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த பராக்கிரமசாலியே, ஏன் பராக்கிரமசாலின்னு சொன்னார்னா கர்த்தரும் கூட இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். நாம பராக்கிரமசாலி இல்லை, கர்த்தர் பராக்கிரமசாலி இருப்பதனால, அந்த பராக்கிரமசாலியாக தேவன் நம்மோடு இருப்பதனால நாமும் பராக்கிரமசாலியாக இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பு தேவனுடைய பிள்ளையே, நல்லா கவனிங்க. நீங்கள் ஆளிலே பலவீனப்பட்டவர்களாக பயப்படக்கூடிய நபராக இருக்கலாம். ஆனால் தேவன் உங்கள் நடுவில் வரும்போது, இந்த மாதம் கர்த்தர் நடுவில் உங்கள் நடுவில் வரும்போது நீங்கள் பயப்படக்கூடிய பிள்ளையால தைரியசாலியாக இருப்பீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தைரியசாலியை கர்த்தர் மாற்றுவார். இந்த மாதம் உன்னை தைரியசாலியை கர்த்தர் மாற்றுவார். பராக்கிரமசாலியை கர்த்தர் மாற்றுவார். ஒருவேளை பிசாசு கண்டு பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, ஒருவேளை நீங்கள் வியாதியை கண்டு பில்லி சூன்யத்தை கண்டு பயந்து கொண்டிருக்கிறீர்களோ, பயப்பட அந்த மாதம் நீங்கள் பயப்படுற மாதம் இல்லை, உங்களை கர்த்தர் பராக்கிரமசாலியாய் மாற்றுகிற மாதம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டா. அது மாத்திரம் லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் எடுத்துக்கொண்டு சொன்னால், அடுத்தபடி மூன்றாவது காரியம் பார்க்கிறோம். கர்த்தர் நடுவில் இருக்கும்போது நம்முடைய கண்கள் திறக்கப்படும். நம்முடைய கண்கள் திறக்கப்படும். ஹல்லேலூயா. தேவன் அறிகிற அறிவு நமக்கு உண்டாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேத வசனத்துக்கு வசனத்தை புரிந்து கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் கொடுப்பார். அன்பு தேவ ஜனமே, நீ கவலைப்பட, கர்த்தருக்கு நம்மோடு கூட இருக்கும்போது எவ்வளோ காரியம் செய்கிறாரு பாருங்க. நம்ம ஆவிக்குரிய கண்கள் திறக்கும், மாம்ச கண்கள் மூடும். அருமை ஆவிக்குரிய கண்கள் திறக்கும் பொழுது அருமை ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்வீர்கள், ஆண்டவருடைய கிருபையை பெற்றிருப்பீங்க, அபிஷேகம் பெறுவீர்கள். அருமையாவல நிறைய ஆவிக்குரிய ரகசியங்களை கர்த்தர் உனக்கு வெளிப்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருபத்தொன்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் படித்து பாருங்களேன். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு பல சீஷர்களுக்கு அவர் காட்சி கொடுத்தார், தரிசனமானார். அப்படி பா தரிசனங்களை காட்டும் பொழுதுதான் இயேசு கிறிஸ்து சீஷரோடு பேசும்போது வந்திருக்கிறவர் ஆண்டவர் தான் தெளி சொல்லி தெரியாதபடிக்கு அவர் சொல்கிறாங்க, இங்கே கூட இருங்கள், சாயங்காலம் ஆகிவிட்டது, இங்கே என் கூட எங்க எங்களோட கூட இருங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்தும் பொழுது இயேசு கூட இருக்கிறார். அப்பொழுது அப்பத்தை பிற்கிறார். அருமையாமல் அப்பத்தை பிற்கும் பொழுதுதான் எல்லாருடைய கண்கள் திறக்கும் பொழுது வந்திருப்பவர் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி அவர் அறிந்து கொண்டார்கள். ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு நடுவில் இருக்கும்போது அவர் தன்னை வெளிப்படுத்துகிறார். அதேபோல் அன்பு தேவனுடைய பிள்ளை, ஒருவேளை நீங்கள் எந்த ஒரு வெளிப்பாடு இல்லாதபடிக்கு கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்பதை உணராதபடிக்கு நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நீ செபிக்கலாம், துதிக்கலாம். சில பேர் நிறைய துதிப்பாங்க, செபிப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கும், கர்த்தர் என் கூட இருக்கிறாரா இல்லையா, ஆண்டவர் என் கூட இருக்கிறார் இல்லையான்னு சொல்லி. அன்பு தேவனுடைய பிள்ளை, எந்த நாளிலே எட்டாவது மாதத்தில் கர்த்தர் உன் கண்களை திறப்பார். உன் கண்களை திறக்கிற மாதம், கண்களை திறக்கிற மாதம். அப்பொழுது இயேசு உங்களோடு கூட இருப்பதை, உங்கள் மத்தியிலே அசைவாடுவதை, உங்கள் நடுவில் வாசம் பண்ணுவதை நீங்கள் கட்டாயம் அறிந்து கொள்வீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான்காவது காரியம் பார்க்கும்போது அருமை இயேசு நடுவில் வரும்போது, ஆண்டவராக இயேசு நம்முடைய நடுவில், குடும்பங்களின் நடுவில் வரும் பொழுது நமக்கு சமாதானத்தை கிடைக்கிறது. நம்ம சமாதானத்தை கொடுக்கிறார். கர்த்தருக்கு யோவான் இருபதாம் அதிகாரம் நீங்கள் இருபத்தி ஆறாம் வசனம் வாசித்து பாருங்களேன்.
மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள்.
ஆ ம்
தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தான்.
ஆ
அப்பொழுது கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது.
ம்
அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று, உங்களுக்கு சமாதானம் என்றார்.
ம் ஹல்லேலூயா. இயேசு எங்க இருக்கிறாரோ அங்கே சமாதானம் இருக்கும். ஆண்டவர் இயேசு எங்க இருக்கு வாசம் பண்ணி கொண்டிருக்க அந்த இடத்துல நிச்சயமாக சொல்லுகிறேன், ஒரு சமாதானத்தை பார்க்க முடியும். ஏனென்றால் அவர்தான் சமாதான பிரபு, அவர்தான் சமாதானத்தை கொடுக்கிறவர். ஒருவேளை நீங்கள் கடந்த மாதத்தை மாதத்தில் ஒரு சமாதானம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், நிம்மதியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். இந்த எட்டாவது மாதம் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் காணாத சமாதானத்தை இந்த எட்டாவது மாதத்தில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஹல்லேலூயா. உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தின் காரியத்தில், உங்கள் பிஸ்னஸில், தொழிலில், வியாபாரத்தில், படிப்பில் ஒரு பெரிய சமாதானத்தை நீங்கள் பார்க்க போறீங்க. ஏன் தெரியுமா? தேவன் சமாதானம் கொடுக்கிற ஆண்டவர் நம்ம நடுவிலே வாசம் பண்ண வருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
பாருங்க, இயேசு கிறிஸ்து நடுவில் வரும் பொழுது நம்ம கிருபையை கிருபையை பெற்றுக்கொள்கிறோம், பராக்கிரமசாலியாக மாறுகிறோம், நம்ம கண்கள் திறக்கப்படுகிறது. அது மாத்திரம் வாழ்க்கையில சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, இயேசு கிறிஸ்து நடுவில் வரும்போது இருக்கும்போது எவ்வளவு ஆசீர்வாதம் பாருங்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஆண்டவரை நம்ம நடுவில் வர வேண்டுமானால் இந்த மாதம் நீங்கள் என்ன செய்யணும் தெரியுங்களா? அவரை கூப்பிடணும். இயேசுவை முதலாவது கூப்பிடணும். நீங்கள் ஆண்டவரே என் வாழ்க்கையில் வாங்க, என் குடும்பத்துக்குள்ளே வாங்க, என் பிள்ளைகளுக்குள்ளே வாங்க, என் படிப்புக்குள்ளே வாங்க, பிஸ்னஸில் வாங்கன்னு சொல்லி இயேசுவை நீங்கள் கூப்பிடும் பொழுது, ஆண்டவர் நீங்கள் அழைக்கும் பொழுது, ஆண்டவராக இயேசுவானவர் கட்டாயம் சொல்லுகிறேன், உங்கள் நடுவில் இயேசு இறங்கி வருவார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீ கூப்பிடாத பட்சத்தில் வரமாட்டார். நீங்கள் கூப்பிடணும். காலையில் கூ கூப்பிடணும், இரவில் கூப்பிடணும், நேரம் கிடைக்கும் போது கூப்பிடணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பப்போ இயேசு கூப்பிட்டு கொண்டே இருங்கள். அவர் நம்ம நடுவில் வரும் பொழுது எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. அது மாத்திரமல் அருமையாவலே, ஐந்தாவது காரியம் பார்க்கும்போது, ஒன்று அருமையா பராக்கிரமசாலியாக மாற்றுகிறார், கிருபையுள்ள பிள்ளைகளாக மாற்றுகிறார், நம் கண்களை திறக்கிறார், நம்ம சமாதானத்தை கொடுக்கிறார். அதே முன்னொரு விஷயத்தை பார்ப்போம். யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் கல்யாண வீட்டில் இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். அழைக்கப்பட்டு பட்டிருந்த பொழுது அவருடைய குறைகள்லாம் நிறைவாய் கர்த்தர் மாற்றினார். ஹல்லேலூயா. அந்த திருமண வீட்டில் அந்த திருமண வீட்டில் என்ன குறை? திராட்சை ரசம் குறைஞ்சிருச்சு, ஒரு பெரிய குறைவு அது. பாருங்க, ஆண்டவர் அந்த இடத்துல இருந்தபடினால அவர் இருக்கும் இடத்துல ஒரு நாளும் குறைவு குறைவுபட விடவே மாட்டார் ஆண்டவர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சீசரோடு கூட அருமையாவலே மூன்றரை வருஷம் ஆண்டவர் கூட இருந்தார். கடைசியாக சீசர் அழைத்து, பன்னெண்டு சீசர் அழைத்து ஆண்டவர் கேட்டார், இத்தனை வருஷம் பின்பற்றி வரீங்களப்பா, ஏதாவது உனக்கு குறை இருக்கான்னு கேட்டார்.
அவன் சொன்னாங்க, ஆண்டவரே ஒரு குறை இல்லை எங்களுக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பு தேவனுடைய பிள்ளையே, இயேசு நம்மளோடு இருக்கும்போது, இயேசு உங்களோடு இருக்கும்போது கட்டாயம் உங்களை குறையப்பட்ட பிள்ளைகளாக, குறைவுள்ள பிள்ளைகளாய் கர்த்தர் விட மாட்டார். நிச்சயமாக நிறைவுபடுத்துவார். நிறைவான காரியத்தை ஆண்டவர் செய்வார். இப்பொழுது வேற ஒரு வேளை நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். இந்த மாதம் பாருங்கள், கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாசலை திறப்பார், உங்களுக்கு ஒரு வழியை திறப்பார். அந்த வழி ஆசீர்வாதமான வழியாக இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வேலை கிடைக்காத பிள்ளைகளுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். நல்ல சம்பளத்தை கர்த்தர் கொடுப்பார். அதிக நேரம் அதிக நேரம் ஜெபிக்க முடியலன்னு சொல்லி கவலைப்படுற பிள்ளைகள் இந்த மாதம் அதிக நேரம் ஜெபிப்பீர்கள், அதிகமாக துதிப்பீர்கள், தரிசனத்தை காண்பீர்கள், அபிஷேகத்தை பெறுவீர்கள், வெளிப்பாடை பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் தெரியுங்களா? இந்த மாதம் கர்த்தர் நம் நடுவில் வருகிறார். ஹல்லேலூயா. இந்த மாதம் கர்த்தர் நம் நடுவில் வருகிறபடினாலே அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார். அதற்கு நாம் என்ன செய்யணும் என்றால், முதலாவது ஆண்டவரை கூப்பிடணும், இயேசுவை கூப்பிடணும். பர்திமேயு குருடன் அவன் கூப்பிட்டான், ஆண்டவரே எனக்கு இறங்கும் சொல்லி சத்தம் விட்டான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பைபிளில் பார்க்கிறோம், கூப்பிட்ட எல்லாருக்கும் தேவன் இறங்கி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
கூப்பிட்ட எல்லா பிள்ளைகளும் கர்த்தர் இறங்கியிருக்கிறார். சங்கீதத்தில் கூட வாசிக்கிறோம். தாவீது பாருங்க, அருமையாக அவங்களை நேரம் எடுத்து வாசிங்க. சங்கீதம் எண்பத்தி நாலாம் சங்கீதத்து எண்பத்தி ஓராம் சங்கீதத்தில் நீங்கள் ஏழாம் வசனம் வாசித்து பாருங்களேன்.
நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய்,
நெருக்கத்தில் என்னை கூப்பிட்டாய்,
நான் உன்னை தப்புவித்தேன்.
நான் உன்னை தப்புவித்தேன்.
இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து.
பார்த்தீங்களா? நெருக்கத்திலே நீ என்னை கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடன் பிரச்சனையிலிருந்து, வியாதியிலிருந்து, கண்ணீரிலிருந்து, துக்கத்திலிருந்து, வேதனையிலிருந்து உன்னை கர்த்தர் தப்புவிக்க வேண்டுமா? நீங்கள் தாவீதை போல கூப்பிடுங்கள், தாவீதை போல கூப்பிடுங்கள். தாவீதுக்கு இல்லாத நெருக்கமா? எவ்வளோ நெருக்கம் தாவீது வாழ்க்கையில. ஆகவே அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாவீது எப்படி எல்லா நெருக்கத்திலும் எப்படி தப்பித்தார், எல்லா நெருக்கத்தையும் எப்படி சமாளிச்சார் தெரியுங்களா? கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். தாவீது கூப்பிட்டார், தேவனை கூப்பிட்டார், ஆண்டவரை கூப்பிட்டார். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி கூப்பிட்டார். ஆகவே தான் கர்த்தர் ஒவ்வொரு தாவீது வாழ்க்கையில் வந்த நெருக்கத்திலிருந்து ஆண்டவரை தாவீதை விடுவித்தார். ஹல்லேலூயா. நீங்களும் கூப்பிடுங்க ஆண்டவரை, நீங்களும் ஜெபம் பண்ணுங்க, சத்தத்தை உயர்த்துங்க. கர்த்தர் நிச்சயம் உங்க நடுவில் வந்து உன் எல்லா குறை நிறைவாய் மாற்றுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவதாக எப்போ நம் நடுவில் வருவார் தெரியுங்களா? அருமை, எப்போ நடுவில் வருவார்? நாமெல்லாம் ஒரு மனமாய் ஐக்கியமாக இருக்கும்போது, சபையோடு ஐக்கியம். நீங்கள் போகிற சபையோடு ஐக்கியமாக இருக்கணும். நீங்கள் போகிற அருமையாவலே நீங்கள் பழகுற விசுவாசிகளோடு ஐக்கியமாக இருங்க, உங்கள் ஊழியக்காரோடு ஐக்கியமாக இருங்க, உங்கள் சபையில் உள்ள மூப்பர்களோடு அருமையான ஐக்கியமாக இருங்க, கர்த்தரோடு ஐக்கியமாக இருங்க. இந்த ஐக்கியப்படும் பொழுதுதான் அருமையாக கர்த்தர் இறங்கி வருவார். சில குடும்பத்தில் பாருங்கள், சபைக்கு போவாங்க, குடும்பத்துக்குள்ளே மனைவியோடு ஐக்கியம் இருக்காது, பிள்ளைகளோடு ஐக்கியம் இருக்காது. அந்த சர்ச்சுக்கு போகும்போது தான் ஒன்றா போவாங்க, போயிட்டு வந்த பிற்பாடு பார்த்தா அவங்க தனித்தனியாக இருப்பாங்க. ஜெபிக்கும்போது தனித்தனியாக ஜெபம் பண்ணுறது வீட்டில். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி இல்லை, குடும்பத்தோடு ஐக்கியப்படுங்க, உங்கள் மனைவியோடு ஐக்கியப்படுங்க, உங்கள் பிள்ளைகளோடு ஐக்கியப்படுங்க, உங்கள் கணவனோடு ஐக்கியப்படுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஐக்கிய ஒருமனப்பு, நீங்கள் ஒருமனப்படும் அந்த இடத்துல தேவன் இறங்கி வருவாராம். வாசிங்க மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் வாசிங்க.
ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ
ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே, பார்த்தா இரண்டு பேராவது மூன்று பேராவது அவன் இயேசுவின் நாமத்தில் எங்கெல்லாம் கூடுகிறீர்களோ ஆ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார்.
அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த வார்த்தை ஆண்டவராக இயேசுவே சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டு பேர் மூணு பேர் எங்க ஒன்றாய் கூடியிருக்கிறோ, ஒரு மனமாக இருக்கிறீர்களோ அங்கே நான் இருப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அங்கே நடுவில் இருப்பேன்னு சொல்லுகிறார். அன்பு தேவன், இப்ப சற்று யோசனை பண்ணி பாருங்க. ஏன் உங்கள் குடும்பத்தில் ஆண்டவர் இல்லை? நீங்கள் ஜெபிக்கிறீங்க, சபைக்கு போகிறீங்க, காணிக்கை தசமா எல்லாம் தரீங்க, ஆனாலும் ஏன் குடும்பத்தில் கர்த்தர் இல்லை, ஏன் சமாதானம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்குள்ள ஐக்கியம் இல்லாமல் இருக்கிறீங்க. குடும்பமாய் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. காலையிலும் நைட்டும் நேரம் கிடைக்கும் குடும்பமாய் ஆண்டவரை தேடுங்க. குடும்பமாய் ஐக்கியப்பட்டு இயேசுவை கூப்பிடுங்க. கட்டாயம் தேவன் மத்தியில் இறங்கி வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நிறைய சம்பவங்கள் பைபிள் இருக்கு அருமை. எப்பெல்லாம் தேவன் நம்ம நடுவில் வருவார், எப்படி இருப்பாருன்னு சொல்லி ஒரு சில காரியம் சொல்லி முடிக்கிற அன்பு தேவ அன்பு தேவனுடைய பிள்ளைகளை. அடுத்து எப்போ தேவன் நடுவில் வருவார் தெரியுங்களா? நாம் செபிக்கும் போது, துதிக்கும் போது, நாம் அவர் நாமத்தை மையப்படுத்தும் பொழுது கர்த்தர் நடுவில் வருவார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமாம், எந்த இடம் கர்த்தருக்கு எந்த இடம் என்பது அல்ல, இடம் முக்கியமல்ல. ஆண்டவருக்கு எப்படி துதிக்கிறோம், எப்படி ஸ்தோத்திரிக்கிறோம், அதான் முக்கியம். நீ எந்த இடத்துல இருந்தாலும் சரி, கர்த்தர் நாமத்தை உயர்த்தும் பொழுது, கர்த்தர் நாமத்தை துதிக்கும் பொழுது, ஸ்தோத்தரிக்கும் பொழுது அந்த இடத்துல தேவன் இறங்கி வந்து நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாம் செபிப்போமா? எல்லாம் செபிப்போம். அப்போஸ் அப்போஸ் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வீட்டில் வாசித்து பாருங்கள். அப்போஸ் நடபடிகள் அருமையான பதினாறாம் அதிகாரத்தில் இருபத்தைந்து இருபத்தாறு வசனம் படித்து பாருங்க. அருமையான பவுலும் சீலாவும் துதிக்கும் பொழுது, பாடும் பொழுது தேவன் சிறைச்சாலை அசையும்படியாய் அங்கே இறங்கி வந்தாராம். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. இன்றைக்கு உன் குடும்பம் அசைக்கப்பட வேண்டுமா? உன் குடும்பத்தில் பெரிய மாற்றம் உண்டாக வேண்டுமா? தேவன் வர வேண்டும், கர்த்தர் இறங்கி வர வேண்டும். அதற்கு என்ன செய்யணும்? நீங்கள் நிறைய நீங்கள் துதிக்கணும், நிறைய ஸ்தோத்திரிக்கணும், குடும்பத்தில் ஐக்கியமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். நீ போகிற சபையோடு, உங்கள் உங்கள் ஊழியக்காரோடு, உங்கள் விசுவாச பிள்ளைகளோடு கூட அருமை தேவனுடைய பிள்ளை ஐக்கியப்படுங்கள், ஒற்றுமையாக இருங்கள். கர்த்தருடைய வல்லமையை பார்ப்பீங்க. ஹல்லேலூயா. எல்லாம் முழங்கால் படியிட்டு இருக்கிற இடத்துல இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளையை எங்கிருந்து பார்த்தாலும் சரி, ஒரு நிமிஷம் கண்களை மூடுங்க. ஆண்டவரே எனக்குள்ள வாங்க ஆண்டவரேன்னு கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. அவரை அழைக்கணும். அவரை அழைச்சா மாத்திரம்தான் தேவன் நடுவில் வந்து வாசம் பண்ண முடியும். நீங்க கூப்பிடுங்க, கூப்பிடுங்க. எல்லாம் வாயத்திறம் கூப்பிடுவோமா? ஹalleluya, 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 ஹalleluya. பரிசுத்த ஆவியானவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாம் துதிங்க ஆண்டவரே, நல்லா துதிங்க ஆண்டவரே. இது வரைக்கும் கூப்பிடாத பிள்ளைகள் வாயத்திறந்து கூப்பிடுங்க. இயேசுன்னு மத்தியில் வரும் பொழுது, இயேசுன்னு மத்தியில் அசைவாடும் பொழுது, நம்ம நடுவில் இறங்கி வரும் பொழுது ஒரு பெரிய மாற்றங்களை பார்க்க முடியும். நம்ம கண்கள் திறக்கப்படும், நம்ம சமாதானத்தை கர்த்தர் கொடுப்பார், நம் பராக்கிரமசாலியை கர்த்தர் மாற்றுவார், பெரிய கிருபைகளை கர்த்தர் கொடுப்பார். அன்பு தேவ பிள்ளைகளை, ஹalleluya. அதற்கு இயேசுவை கூப்பிடுங்க. ஆண்டவரே என் நடுவில் வாங்கப்பா, அந்த முதலாம் தேதி எட்டாவது மாதத்துல உன் நடுவில் இருப்பேன்னு சொல்லி வாக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. சும்மா வாக்கு கொடுக்கல கர்த்தாவே, இயேசுவே நாளில் கர்த்தா வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவராக இருப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீ ஒருபோதும் சும்மாக வாக்கு கொடுக்கிற தேவன் அல்ல ஆண்டவரே. கர்த்தாவே நீ சொன்னால் நீ கட்டாயம் செய்வீர்ன்னு சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. கர்த்தா அந்த நேரத்தில் யாரெல்லாம் யூடியூப் நிகழ்ச்சி மூலமாய் நாளை துதிக்கிறார்களோ, எங்கள் அடியாரோடு சேர்ந்து ஜெபிக்கிறார்களோ, அத்தனை குடும்பத்திலும் தேவ வல்லமை போல் இறங்கட்டும் ஆண்டவரே. ஹalleluya. மரியாள் வீட்டுக்குள்ளே எப்படி தூதன் பிரவேசித்தானோ கர்த்தாவே ஸ்தோத்திரம். நாளை கர்த்தாவே சீஷர்கள் நாளை கர்த்தா பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ளே இருந்த பொழுது, பூட்டப்பட்ட வீட்டுக்குள்ளே எப்படி இயேசுவே நீ இறங்கி வந்தீரோ, அது போல இந்த நாளில் ஜெபித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பிள்ளை குடும்பத்துக்குள்ளாக நடுவில் தேவன் இறங்கும்படியா ஜெபிக்கிற, நடுவில் இறங்குவீராக, நடுவில் இறங்குவீராக. கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இப்பொழுது யாரெல்லாம் ஒருமனப்படுகிற ஆண்டவரே, ஐக்கியப்படுகிற ஆண்டவரே, செபிக்கிற ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகள் நடுவில் தேவன் இறங்கி வருவீராக. இயேசுவின் வல்லமை போல் இறங்கட்டும். இயேசுவே இறங்கி வருவீராக. அக்னி தூதர்கள் எல்லா குடும்பத்தும் நிரப்பட்டும். ஹalleluya. கர்த்தா எல்லா குறை நிறைவாய் மாற்றும். இந்த எட்டாவது மாதத்தில் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து கர்த்தாவே எல்லா குறையும் நிறைவாய் மாற்றும்படியா செபிக்கிறேன். சமாதானத்தை கொடுக்கும்படியா செபிக்கிறேன். எதிர்பார்ப்பை கர்த்தர் வாய்க்க பண்ணும்படியா செபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. பெரிய காரியம் நிச்சயம். ஜெபத்தை கேட்டு பண்ணாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.